இது டியூஸ்டே மார்னிங். இன்றைக்கி அதித்திக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான லஞ்ச் பேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சக்கரவள்ளி கிழங்கு தான் எடுத்திருக்கேன். சக்கரவள்ளி கிழங்கு நல்லா தோலை உளிச்சிட்டு ஆவியில் வேக வைக்க போகிறேன். இதில் என்ன ரெசிபினா பணியாரம். இதுதான் இன்றைக்கி செய்ய போகிறேன். இது நல்லா கழுவிட்டு தோலை உளிச்சிட்டு ஆவியில் நான் வேக வச்சுட்டேன். இது நல்லா வேகணும். இதை வந்து நான் அப்படியே வச்சிட்றேன். இதை அப்படியே வேகட்டும். புதுசாக தான் ட்ரை பண்ணுறேன் இந்த. ஓகே, இது நல்லாவே வெந்துருச்சு. நம்ம முழுசாக போட்டிருந்தோம், அது வெந்துருச்சான்னு தெரியல. அது இன்னுமே கொஞ்சம் வேகணும். வெந்துருச்சுன்னா நல்லா கத்தி உள்ளே விட்டோம்னா நல்லா உள்ளுக்குள்ளே போகும். ஆனால் அது போகலை. அப்போ இது கொஞ்சம் இன்னும் வேகணும். பட் இதெல்லாமே நல்லாவே வெந்துருச்சு. இதுக்கு கோதுமை மாவு நான் அளவாக தான் செய்கிறேன். ஏன்னா அவளுக்கு மட்டும்தான், அதித்திக்கு மட்டும்தான். ரொம்ப செஞ்சோம்னா டேஸ்ட் நல்லாட்டி யாருமே சாப்பிட மாட்டாங்க. சரி, சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாம், நல்லா இருந்துச்சுன்னா மறுபடியும் செஞ்சுக்கலாம். நல்லா அளவாக போட்டிருக்கேன். அது கூடவே இந்த சக்கரவள்ளி கிழங்கையும் போட்டு நல்லா மசிச்சுக்கலாம். கொஞ்சமாக வெல்லம் போட்டிருக்கேன். உப்பு கொஞ்சமாக, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அப்படியே பணியாரம் சுடுற பக்குவத்தில் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கையில் தான் நான் மிக்ஸ் பண்ணுறேன். ஏன்னா நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணணும். அதனால் கையில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா இந்த பக்குவத்தில் பணியாரம் சுடுற பக்குவத்துலேயே நம்ம இந்த மாதிரி கலக்கி வச்சுக்கலாம். அளவளவாக தண்ணி ஊற்றி நான் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இந்த சைடு பணியார கல்லுமே அடுப்பில் வச்சுட்டேன். இப்போது நம்ம நெய் ஊற்றி இதுக்கு சுடலாம். நெய் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். குழந்தைங்களுக்கு தானே கொடுக்குறோம், நெய் ஊற்றி கொடுத்தோம்னா அதுவும் ஹெல்த்தி தான். எப்படி இருக்குன்னு தெரில. எதுக்கும் நம்ம கொஞ்சமாக சுட்டு பார்த்து டேஸ்ட்டு பார்த்துட்டு அப்புறமா மறுபடியும் நிறையா சுட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அதாவது நெய் நான் அளவளவாக ஊற்றிக்கிறேன்.
கொஞ்சமாக ஊற்றிட்டு டேஸ்ட்டு பார்த்துட்டு அப்புறம் வேணால் மறுபடியும் ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அளவாக தான் ஊற்றுறேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்கறது கொஞ்சமாக ஒரு பயம், அவ்வளோதான். டேஸ்ட் நல்லா இருந்துச்சுன்னா மறுபடியும் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்மியாக ஊற்றிருக்கேன். சரி, இது நல்லா வெந்து வரட்டும். ஓகே, இது நல்லாவே ஓரளவுக்கு வெந்துருச்சு ஒரு சைடாக. நம்ம இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். பார்க்க நல்லா தான் இருக்குது, ஆனால் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல. ஓகே, இந்த சைடு நான் ஓரளவுக்கு வேகட்டும். இது வந்து நான் யூடியூப்பில் பார்த்து தான் செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவெடுத்தேன். சரி, சக்கரவள்ளி கிழங்கு ரொம்ப ஹெல்த்தி, அவள் அப்படியே வேக வச்சு கொடுத்தா சாப்பிடவும் மாட்டேங்கிறா. சரி, இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ஹெல்த்தியாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான் செஞ்சேன். சாதாரணமாக அரிசி மாவில் பணியாரம் செஞ்சு கொடுக்குறதுக்கும் இந்த மாதிரி கோதுமை மாவும் சக்கரவள்ளி கிழங்கு வெல்லமும் போட்டு கொஞ்சம் ஸ்வீட்டாக கொடுத்தோம் அப்படின்னா அதுவும் டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி சாப்பிட்டாலும் சாப்பிடுவாங்க. அந்த ஒரு எண்ணத்தில் தான் செஞ்சுருக்கேன். கலரும் சேஞ்ச் ஆயிடுச்சு. நல்லா கிறிஸ்பியாக தான் இருக்குது, பட் நல்லா இருக்குது. சரி, சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா இன்னொரு அடசல் ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் விட்டுட்டேன். ரொம்ப நான் இன்னொரு அடசலும் ஊற்றி வச்சிட்டேன்.
எப்படி இருக்குன்னு தெரியாமல் தான் சரி செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு தாட்டில் தான் செஞ்சேன். பட் சாப்பிட சாப்பிட உள்ளுக்குள்ளே போயிட்டே இருக்குது. அப்படியே சைடில் வீட்டில் இருக்கிற எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ பத்தாதே அதித்திக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் மறுபடியும் செஞ்சோம்.
செஞ்சு முடிச்சாச்சு. இதை பேக் பண்ணி கொடுக்கலாம். உண்மையாகவே டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக தான் இருந்துச்சு. தினமும் சாப்பாடு செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னா போர் அடித்து போயிடும். இந்த மாதிரி ஏதோ ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஃபுல்லாக சாப்பிட்டு வந்துடுவாங்க. இந்தா சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கா?
அதித்திக்கும் பிடிச்சிருச்சு. ஃபுல்லாக சாப்பிட்றணும், ஓகேவா? ம் ஓகே. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உண்மையாகவே ரொம்பவே சூப்பராக தான் இருக்கும்.
இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இதே மாதிரி வேறு டிஷ் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்.